ॐ श्री राघवेन्द्राय नमः।
இன்றைய ஆன்மீக தகவல் எளிய பரிகாரம் நிகழ்ச்சியிலே நாம் சிந்திக்க இருப்பது வேல் வழிபாடு. சில பேர் சொல்லுகிறார்கள், நான் எக்காரியத்தை தொடங்கினாலும் அதில் ஏதேனும் தடைகள் வந்து கொண்டே இருக்கிறது, என்ன செய்வது என்று கேட்கிறார்கள். காரிய தடை ஏற்படுவதற்கு முக்கிய காரணம் லக்னத்திலிருந்து 6வது இடமோ அல்லது லக்னத்திலிருந்து 8வது இடமோ தொடர்ச்சியாக இயங்கிக் கொண்டே இருந்தால் நமக்கு காரிய தடைகள் வந்து கொண்டே இருக்கும் அல்லது ஏதேனும் ஒரு பொருளாதார சிக்கல்கள் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். இதற்கு மிகச்சிறந்த தீர்வாக விளங்கக்கூடியது வேல் வழிபாடு. அதாவது முருகப்பெருமானுடைய கையில் இருக்கக்கூடிய வேலை வழிபாடு செய்வது அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வாக விளங்கக்கூடியது. முருகனை தனித்து வழிபாடு செய்யக்கூடாது. முருகன் என்பவர் சிவாம்சம் கொண்டவர். ஆகவே இந்த சிவாம்சம் கொண்ட முருகனை சக்தி அம்சம் கொண்ட வேலோடு சேர்த்துதான் வழிபாடு செய்ய வேண்டும். அதுதான் முழுமையான வழிபாட்டு முறை. ஆனால் இந்த வேலை மட்டும் தனித்து வழிபாடு செய்யக்கூடிய மரபு நம்மிடத்திலே இருக்கிறது. காரணம், வேல் என்பது சக்தி அம்சம், பராசக்தியுடைய அம்சம், ஆற்றலுடைய சொரூபம், ஞானத்தினுடைய சொரூபம், சக்தி வேலாக விளங்கக்கூடியது. ஆகவே சக்தியை மட்டும் தனித்து வழிபாடு செய்யக்கூடிய மரபு நம்மிடத்திலே தொன்று தொட்டு இருக்கிறது. இந்த வேலுக்கு அபிஷேக ஆராதனைகள் செய்து திருநீர், சந்தனம், குங்குமம், திலகங்கள் இட்டு ஒரு பச்சை வண்ணத்தினால் ஆன துணியை வேலிலே கட்டி அந்த வேலை தானியங்களை அளப்பதற்கு பயன்படுத்தக்கூடிய படி, அந்த படி நிறைய நெல்லை பரப்பி நெல் போட்டு நிரப்ப வேண்டும். காரணம், நெல் என்பது உயிர் ஆற்றல் உடையது. ஆகவே அந்த நெல்லின் மீது இந்த வேலை வைத்து அருகிலேயே ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து வேலுக்கு கீழ் வேலுடைய பாதத்திலே வெற்றிலை, பாக்கு, 1 ரூபாய் நாணயம் வைத்து வேலனுடைய நுனிப்பகுதியிலே ஒரு எலுமிச்சம் பழத்தை குத்தி வைக்க வேண்டும். காரணம், வேலுடைய அடிப்பகுதியும் நமக்கு தெரியக்கூடாது, வேலுடைய நுனிப்பகுதியும் நமக்கு தெரியக்கூடாது. அதற்காகத்தான் வேலுடைய மேல் பகுதியிலே எலுமிச்சம்பழத்தை நாம் குத்துகிறோம். வேலுடைய அடிப்பகுதியாகிய பாதத்தை நெல்லினால் போட்டு மறைக்கிறோம். இப்படி வைத்து வேலுனுடைய போற்றி அர்ச்சனை செய்யலாம், அல்லது திருப்புகழ் பாராயணம் செய்யலாம், அல்லது வேல் விருத்தம் பாராயணம் செய்யலாம், வேல் மாறல் பாராயணம் செய்யலாம், அல்லது வேல் வகுப்பு பாராயணம் செய்யலாம். வேல் விருத்தம், வேல் வகுப்பு இவையெல்லாம் அருணகிரிநாத பெருமான் அருளி செய்தது. இந்த வேல் வகுப்பனுடைய விரிவாக்கம்தான் வேல் மாறலாக விளங்கக்கூடியது. இதை வள்ளிமலை சுவாமிகள் அருளி உள்ளார்கள். வேல் வகுப்பை விரித்து அதே ஒரு மகா மந்திரமாக நமக்கு வழங்கியவர் வள்ளிமலை சுவாமிகள். ஆகவே இந்த பாடல்களை எல்லாம் பாராயணம் செய்தால் நமக்கு எப்பேற்பட்ட காரிய தடைகளாக இருந்தாலும் அது அனைத்தும் நீங்கி நமக்கு வெற்றிகளை தந்தே தீரும். எப்படிப்பட்ட பகையையும் அழித்து எரியக்கூடிய ஆற்றல் இந்த வேலுக்கு உண்டு. யார் ஒருவர் முருகப்பெருமானை வழிபாடு செய்கிறார்களோ அவர்களை யார் கெடுக்க வேண்டும் என்று நினைத்தாலும் சரி, அவர்களுடைய குலத்தையே அழிக்கும் ஆற்றல் உடையது இந்த வேல். துதிக்கும் அடியவர்க்கொருவர் கெடுக்க இட நினைக்கின் அவர் குலத்தை முதலறக்கலையும் எனக்கு ஒரு துணையாகும் என்று அருணகிரிநாதர் குறிப்பிடுகிறார். மேலும் இந்த வேல் என்பது நமக்கு பாதுகாப்பு வளையமாகவும் கவசமாகவும் நமக்கு துணையாக வரும். எப்படி வரும் என்றால், நம்முடைய வலது பக்கம், இடது பக்கம், முன்பக்கம், பின்பக்கம், இரவு பகல் என்ற எந்த நேரத்திலும் நமக்கு துணையாக வரும். தனித்து வழி நடக்கும் எனது இடத்தும் ஒரு வலத்தும் இரு புறத்தும் அருகடுத்து இரவு பகல் துணை அதுவாகும் என்று குறிப்பிடுகிறார். ஆகவே தர்மத்தை நிலைநாட்டக்கூடியது இந்த வேல். சொலற்கரிய திருப்புகழை உரைத்தவரை அடுத்த வகை அறுத்தெறிய உருக்கு ஏழு அறத்தை நிலைகாணும், தர்மத்தை நிலைநிறுத்தக்கூடியது இந்த வேல். ஆகவே தடைகளை நீக்கி வெற்றிகளை வழங்கக்கூடியதும், கந்திஷ்டி, ஏவல், பில்லி, சூனியம் போன்ற தீய சக்திகளை அழிக்கக்கூடிய பேராற்றல் கொண்டதும் இந்த வேல். ஆகவே யாருடைய வீட்டில் இந்த வேல் வழிபாடோ அல்லது வேல் பாராயணமோ வேல் சார்ந்த பாடல்களையோ அல்லது வேல் சார்ந்த வகுப்பு, வேல் விருத்தம், வேல் மாறல் மகாமந்திரம் இதையெல்லாம் யாருடைய வீட்டில் ஒலிக்கப்படுகிறதோ, யாரெல்லாம் இவற்றை பாராயணம் செய்கிறார்களோ அவர்களுடைய எல்லா விதமான துன்பங்களையும் இந்த வேல் அறுத்து எரியும் என்று அருணகிரிநாதர் குறிப்பிடுகிறார். வேலுக்கு மிஞ்சிய ஒரு ஆயுதம் உலகத்திலேயே கிடையாது. அவ்வளவு ஆற்றல் உடையது இந்த வேல்.
இந்த வேல் இல்லாதவர்கள் வீட்டிலே வேல் வழிபாடு செய்ய முடியவில்லை சுவாமி என்று எண்ணக்கூடியவர்கள் முருகனுடைய படம் இருந்தால் போதும். முருகனுடைய படத்துக்கு அருகிலேயே ஒரு தீபம் ஏற்றி வைத்து வெத்தலை பாக்கு வைத்து இந்த வேல் மாறல், வேல் வகுப்பு, வேல் விருத்தம் போன்ற நூல்களை பாராயணம் செய்து வந்தாலே போதும், நம்முடைய வீட்டிலே செல்வத்திற்கு தடை ஏற்படாது, காரிய தடை ஏற்படாது, கந்திஷ்டி அணுகாது, பில்லி சூனியம் ஏவல் போன்ற எந்த விதமான தீய சக்திகளையும் நமக்கு அண்ட விடாமல் நமக்கு ஒரு கவசமாக இருந்து நம்மை காக்கும் என்று கூறி இந்த அளவிலே இன்றைய சிந்தனையை பூர்த்தி செய்து அமைகிறேன். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.